நீங்க உங்களை தான் நம்பி இருக்கிறோம். உண்மையன்றி யாரப்பா, யார் எங்களுக்கு உதவி செய்வாங்க? எந்த மனிதன் எங்களுக்கு உதவி செய்ய இருக்கிறான்? எல்லாரும் எங்களை ஏமாற்றுகிறவர்களா இருக்கு. யாரும் எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா இல்லை. எல்லாரும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஆண்டவரே, என் இருதயம் சோர்ந்து போகிறது. நான் கவலைப்படுகிறேன் ஆண்டவரே, நான் வேதனைப்படுகிறேன் ஆண்டவரே. நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதபடிக்கு என் தலை மயிரிலும் அதிகமான துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும். தலை மயிரை எண்ண முடியுமா? ஒன்றா ரெண்டா எண்ண முடியாது. ஆனா அவ்வளோ தீமை என் தலைமையில வந்து உட்கார்ந்துருச்சு ஆண்டவர். நான் பார்க்க முடியாதபடி, நிமிர்ந்து பார்க்க கூடாதபடி என் தலையை குனியத்தக்கதான தீமைகள் என் தலைமையில் வந்து உட்கார்ந்துருச்சு ஆண்டவரே என்று கலங்குகிற அன்பு பிள்ளையே, உனக்கு தான் இந்த வார்த்தை. கர்த்தரோ உண்மை உள்ளவர், கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தீமை நின்று உன்னை விலக்கி காப்பார். தீமையை விட்டு உன்னை விலக்கி காப்பார்.